40க்கும் மேற்பட்ட கிராமங்களில் இருந்து 60 பூ பல்லக்கு கிராம தேவதைகள் வலம், பக்தர்கள் பரவசம். krishnagiri மாவட்டம் ஓசூர் கெலவரப்பள்ளி அருகே உள்ள ஸ்ரீ சப்பளம்மா கோவில் 200 ஆண்டுகள் பழமை வாய்ந்தது. இங்கு 6 நாட்கள் நடைபெறும் திருவிழாவில் காளை மாடுகள், பசு மாடுகள் சந்தைப்படுத்தி கோடிக்கணக்கில் பாரம்பரியமாக விற்பனை செய்வது வழக்கம். இந்த நிலையில் கடந்த 10ஆம் தேதி தொடங்கிய திருவிழா பல்வேறு சிறப்பு அலங்கார ஆராதனைகளுடன் தொடர்ந்து நடைபெற்று வந்தது. இன்று இறுதி நாளில் காலை முதல் இரவு வரை சுமார் 15,000 பேருக்கு 40 கிராம மக்கள் ஒன்றிணைந்து சிறப்பு அன்னதானம் விருந்து வழங்கப்பட்டது. அதற்கான ஏற்பாடுகளை விழா கமிட்டி குழு சிறப்பாகவே செய்திருந்தது. பிறகு அதைத் தொடர்ந்து 40 கிராமத்தின் 60 அலங்கரிக்கப்பட்ட தேர்களில் தேவதைகள் வலம் வந்தன. இந்த இறுதி நாள் நிகழ்வை காண ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பல்வேறு பகுதியிலிருந்து வந்திருந்தனர். ஊர்களை உற்சவ பல்லுக்கு முடிந்த பின்பு குருசேத்திரம் என்னும் புராண தெலுங்கு நாடகம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ சப்பளமா தேவி அருளை பெற்றனர்.
ఇటు కుదిపతులతో కుతంత్ర బుద్ధులతో శయనించిన రాజశ్రీయాకు సాటి కాదు. వేదాలు ఆ పాండవులు ఎంత మాత్రం ఉపేక్షింపరాదు.